இன்றைய மன்னா. கர்த்தரை கூப்பிடுவதன் மூலம் புத்துணர்ச்சியை அனுபவித்து மகிழ்தல். வேத வசனங்கள். ஏசாயா பன்னிரண்டு மூன்று மற்றும் நான்கு. நீங்கள் இரட்சிப்பின் ஊற்றுகளிலிருந்து மகிழ்ச்சியோடே தண்ணீர் மொண்டு கொள்வீர்கள். அக்காலத்தில் நீங்கள் சொல்வது, கர்த்தரைத் துதியுங்கள், அவர் நாமத்தை தொழுதுகொள்ளுங்கள், அவருடைய செய்கைகளை ஜனங்களுக்குள்ளே அறிவியுங்கள், அவருடைய நாமம் உயர்ந்ததென்று பிரஸ்தாபம் பண்ணுங்கள். பிலிப்பியர் நான்கு நான்கு. கர்த்தரில் எப்போதும் களிகூர்ந்திடுங்கள், மீண்டும் கூறுவேன், களிகூர்ந்திடுங்கள். ஊழியத்தின் வார்த்தைகள். குறிப்பாக ஏசாயா நாம் கர்த்தரை மகிழ்ச்சியுடன் கூப்பிட வேண்டும் என்பதை குறிப்பிடுகிறார். கர்த்தருடைய நாமத்தை மகிழ்ச்சியுடன் கூப்பிடுவதன் மூலம் இரட்சிப்பின் ஊற்றுகளிலிருந்து நாம் தண்ணீர் மொண்டு கொள்கிறோம். ஒரு குறிப்பிட்ட சகோதரனுக்கு பல பிரச்சினைகள் இருப்பதாக வைத்துக்கொள்வோம். அவரது மனைவி மருத்துவமனையில் இருக்கிறார், அவரது மூத்த மகன் வேலையை இழந்துவிட்டான், அவரது இளைய மகன் பள்ளியில் நன்றாகப் படிக்கவில்லை. சகோதரன் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு, கர்த்தராகிய இயேசுவே, நீரே கர்த்தர், நீர் இறையாண்மை உள்ளவர். கர்த்தராகிய இயேசுவே, நீர் என் நிலைமையை குறித்து அறிந்திருப்பதற்காக உமக்கு நன்றி கூறுகிறேன். ஆண்டவரே, என் மனைவி மருத்துவமனையில் இருக்கிறாள், என் மூத்த மகன் வேலையை இழந்திருக்கிறான், என் இளைய மகன் பள்ளியில் தோல்வியடைகிறான் என்பதை நீர் அறிவீர். கர்த்தராகிய இயேசுவே. இது கர்த்தரை பலமாகவும் மகிழ்ச்சியாகவும் கூப்பிடுவதாகும். அப்போஸ்தலர் இரண்டு இருபத்தொன்று இல் உள்ள கூப்பிடுதல் என்பதற்கான கிரேக்க வார்த்தை எப்பிகேலியோ எப்பி மற்றும் கலியோ பெயரால் கூப்பிடுதல், அதாவது ஸ்தேவான் செய்தது போல கேட்கக்கூடியதாக சத்தமாக கூப்பிடுதல். கர்த்தரை நோக்கி கூப்பிடுதல் பழைய ஏற்பாட்டிலும் புதிய ஏற்பாட்டிலும் உள்ள வெளிப்பாட்டின் மீதே முழுமையாக அடிப்படையாக கொண்டது. மேலும் அனுபவத்திலிருந்து நாம் கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தை நோக்கி கூப்பிடும்போது புத்துணர்ச்சியூட்டும் காலத்தை அனுபவிக்கிறோம் என்பதை நாம் அறிவோம். நாம் அவரை நோக்கி கூப்பிடும்போதெல்லாம் நாம் புத்துணர்ச்சியூட்டும் காலத்தில் இருக்கிறோம். இது வார்த்தையிலும் நமது அனுபவத்திலும் உள்ள ஒரு உண்மை. அதை முயற்சிக்க நான் உங்களை ஊக்குவிக்கிறேன். ஆமென்.